அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைய நாள் இந்த வீடியோவில் அநேகமானவங்க எதிர்பார்த்த மாதிரி தோசை மாமா கேரமல் புடிங் ரெசிபியோட தான் நான் வந்திருக்கேன். ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இப்போ வைரலாக போயிட்டு இருக்க ஒரு டெசர்ட் அப்படின்னு சொன்னால் இந்த கேரமல் புடிங் தான். தோசை மாமா அப்படின்னு சொல்லி கண்டியில் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்க இந்த கேரமல் புடிங் பிஸ்னஸ் வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸாக மாறி இருக்குது. வீட்டில் இருந்தபடியே ஏதாச்சும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற பெண்களுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக கை கொடுக்கும். வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையவே டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த கேரமல் புடிங்கை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே கேரமல் ரெடி பண்ணும்போது நம்ம வந்து அதை பக்குவமாக பார்த்து ரெடி பண்ணணும். அதோட கலரும் கரெக்டாக இருக்கணும், அதே நேரம் கசப்பில்லாமலும் இருக்கணும். இதுக்காக நான் வந்து முதல்ல ஒரு பேனில் 100 கிராம் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து அரை கப் அளவு சீனி. சீனியை வந்து பேனில் சேர்த்துட்டு நம்ம ஸ்பூன் வச்சு அதிகம் மிக்ஸ் பண்ண வேணாம். லேசாக இந்த மாதிரி பேனை அசைச்சு விட்டோம் அப்படின்னாலே போதும், அது வந்து மெல்ட் ஆகி வரும்போது கரெக்டாக ரெடி ஆகிடும். நீங்கள் ஸ்பூன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து கேரமல் ரெடி பண்ணுறதுக்கு அதிகமான நேரம் எடுக்கும். சீனி நல்லா உருகி கலர் வர ஸ்டார்ட் ஆனதும் நம்ம வந்து ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஆரம்பத்தில் சேர்த்திருந்த சீனி நல்லாவே உருகி கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி நல்ல கோல்டன் கலர் வந்ததும் நம்ம வந்து இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல சூடான தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். தண்ணி சேர்த்துட்டு தண்ணியில் இந்த சீனி நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து கேரமல் ரெடி பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க பேனில் அதை உடனே சேர்த்துடணும். அப்படி இல்லைன்னா இது குயிக்காகவே செட்டாக ஸ்டார்ட் ஆகிரும். இன்றைக்கி நான் இந்த கேரமல் புடிங் ரெடி பண்ணி எடுக்கிறதுக்கு 6 இன்ச்சில் இருக்கிற ஒரு கேக் ட்ரே தான் எடுத்திருக்கேன். இந்த கேக் டின் வந்து கொஞ்சம் ஹைட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கேரமலை வந்து நம்ம ஒரு பேஸாக சேர்த்துட்டு உடனே அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடணும். ஸ்பூன் வச்சு இல்லை, நம்ம ஜஸ்ட் அந்த பேனை லேசாக இந்த மாதிரி அசைச்சோம் அப்படின்றாலே அது எல்லா பக்கத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகிரும். நம்ம ரெடி பண்ண உடனே பேனில் சேர்த்துடணும். இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இது செய்கிறேன் அப்படின்றதுனால இதில் நான் சேர்க்குறதுக்கு இடையில அரைவாசி இறுகின மாதிரி வந்துட்டு, ஸோ நான் வந்து குயிக்காக அதை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் பிகினஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கேரமல் ரெடி பண்ண உடனே நீங்கள் வந்து பேனில் சேர்த்துருங்க. கேரமல் இந்த டின்னில் செட் ஆகி வாரத்துக்கடையில் நம்ம வந்து புடிங் மிக்ஸை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக ஒரு பேனில் நான் வந்து 1.5 கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க், அதாவது மில்க் மேட் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த புடிங்கில் நம்ம வந்து மில்க் மேட் சேர்க்கும் போது நல்ல ரிச் அண்ட் க்ரீமியான டெக்ஸ்சர் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் மில்க் மேட் சேர்க்கலண்டா என்ன செய்யலாம் அப்படின்றத அடுத்த ஸ்டெப்பில் சொல்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம வந்து 1.25 கப் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து காய்ச்சாத பால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைண்டா மில்க் பவுடரை தண்ணியில் கரைச்சிட்டும் இதில் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். 300 ml சேர்த்துக்கோங்க. இதில் நான் 390 கிராம் அளவுக்கு சின்ன டின் மில்க் மேட் தான் சேர்த்துருந்தேன். இப்போ முதல்ல நம்ம மில்க் மேடையும் பாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக இதை வந்து லேசான ஃப்ளேமில் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான்.
இப்போ இந்த மிக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மில்க் மேடும் பாலும் சேர்த்து வச்சுருக்கோம். இது இல்லாமல் நீங்கள் வந்து மில்க் மேட் சேர்க்காம இதை ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் மொத்தமாக 1.5 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்து அதை நல்லா அரைவாசி வரும் அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்கோங்க. மிதமான தீயில அதை காய்ச்சி எடுத்துக்கோங்க. அதாவது 1.5 லிட்டர் அளவு பால் 3/4 லிட்டர் வர மட்டும் நம்ம வந்து காய்ச்சி எடுத்துட்டு அதை நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போது நம்ம சேர்த்திருந்த மில்க் மேட் பால் இது ரெண்டுமே கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இதை மெதுவாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். இப்போ இந்த மிக்ஸ் நல்லா சூடாற மட்டும் ரெஸ்ட் பண்ண விடுங்க. இனி அடுத்ததாக நம்ம வந்து முட்டையை பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக ஒரு பவுலில் நான் வந்து 4 முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். மீடியம் சைஸில் இருக்கிற முட்டை தான் நான் எடுத்திருக்கிறேன். இதில் ஃப்ளேவருக்காக வேண்டி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வெனிலா எசன்ஸுக்கு பதிலாக ஏலக்காவும் தட்டி சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இந்த முட்டையோட வெனிலா எசன்ஸ் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி அடுத்ததாக இதில் நம்ம வந்து சீனி சேர்க்க போகிறோம். 1/4 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். இது சரியாக 50 கிராம் அளவுக்கு இருக்கும். முட்டையில் சீனி கரையிற அளவுக்கு மட்டும் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கேக்குக்கு மாதிரி அதிகம் க்ரீமியாவெல்லாம் பீட் பண்ண தேவையில்லை. ஏற்கனவே நம்ம வந்து கேரமல் ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி கண்டென்ஸ் மில்க்லேயும் ஸ்வீட்னஸ் இருக்கும். இதில் கொஞ்சமாக தான் நம்ம வந்து சீனி சேர்க்கணும். அதிகமாக ஸ்வீட் வந்து சேர்த்துறாதீங்க. இது வந்து கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ நம்ம வந்து பீட் பண்ணி வச்சுருக்க முட்டையில் நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்க மில்க் மேட் பால் இதை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம காய்ச்சி வச்சுருந்த மில்க் மேட் பால் மிக்ஸ் வந்து நல்லா சூடாறி இருக்கணும். நம்ம கொதிக்க கொதிக்க சேர்த்துட்டோம் அப்படின்னா முட்டை வந்து குக் ஆகிரும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து 2 நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓவர் பீட் பண்ணிட வேணாம். அவ்வளவுதான், நம்மளோட புடிங் மிக்ஸ் ரெடி ஆகிட்டு. இனி இதை நம்ம ஏற்கனவே ஒரு பேனில் கேரமல் சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே சேர்க்க போகிறோம். இதில் கண்டிப்பாக நீங்கள் வந்து கேரமலை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் செஞ்சுருந்த கேரமல் வந்து நல்லா இறுகி வந்திருக்கணும். நீங்கள் கையால் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நல்லா கட்டியாகி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா செட் ஆகி வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸை டின்னுக்குள்ளே வடித்து சேர்த்துக்கொள்ளலாம். அப்போ தான் மிக்ஸ் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ நம்ம இதை ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். இதுக்காக ஒரு அகலமான சட்டியில் நான் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். உள்ளே வந்து ஒரு ஸ்டாண்ட் போட்டுட்டு தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த டின்னை வந்து உள்ளே இறக்கி வைக்கும்போது சரியாக அந்த தண்ணியில் வந்து தொடக்கூடிய மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற அளவுக்கு தண்ணீர் அளவு வந்து பார்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா டின்னுக்குள்ளே தண்ணி இறங்கிரும். இதை வந்து ஃபொயிலால் கவர் பண்ணி வச்சோம்னா இன்னும் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு மூடி போட்டு மூடி விடுறேன். நம்ம வந்து தண்ணி கொதிக்க வச்சிருந்த பாத்திரத்தையும் இறுக்கமாக மூடி விடணும். இந்த மாதிரி மூடி வச்சு நம்ம சரியாக மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் அதிகமான ஃப்ளேமில் 40லேருந்து 45 நிமிஷம் மட்டும் இதை நல்லாவே ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ரெடி ஆகிட்டா அப்படின்றத பார்க்குறதுக்கு ஒரு டூத் பிக் வச்சு குத்தி பாருங்கள். அதில் வந்து ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி க்ளீனாக வந்துட்டு அப்படின்னாலே இது ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். அவ்வளவுதான், நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டோம். ஸ்டீம் பண்ணி எடுத்த உடனே இதை சர்வ் பண்ணாமல் ஒரு 2 மணித்தியாலும் சரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள்.
ஒரு கத்தி வச்சு ஓரங்களை இந்த மாதிரி கீறி எடுத்துக்கோங்க. அப்போ தான் லெவலாக நமக்கு வந்து அது கட்டாகி வரும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு மேலே ஒரு பிளேட்டை வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ நம்ம ஈஸியாக டீமோல்ட் பண்ணி எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த புடிங் பார்த்தீங்கன்னா தோசை மாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டால் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் அவங்க வந்து சர்வ் பண்ணுற மாதிரி எக்ஸாக்டாக அதே லுக்கில் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி கேரமல் புடிங்கை நீங்கள் வந்து ஈஸியான மெத்தடில் இது மாதிரி ஸ்டீம் பண்ணாமல் கூட ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு இன்னொரு ரெசிபி இருக்குது. தேவையானவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோஸில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இதை நீங்கள் கட் பண்ணும்போதே பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி வாயில் கரையிற அளவுக்கு நல்ல ஒரு டெக்ஸ்சரில் இருக்கும் இந்த புடிங். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். 6 இன்ச்சில் நான் வந்து இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு 8 பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி ஸ்லைசஸாக நீங்கள் வந்து கஸ்டமர்ஸுக்கு சேல் பண்ணுறீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்கலாம். நீங்கள் வந்து கேக் ஸ்லைசஸ் எல்லாம் போட்டு கொடுக்குறதுக்கு மாதிரி கப்ஸில் இதையும் சேர்த்து கொடுங்க. பார்க்குறதுக்கும் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். இந்த வீடியோ எப்பயும் போல் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இது மாதிரி இன்னொரு யூனிக்கான ரெசிபி உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.